MADRAS WEATHERMAN வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். 2024 நவம்பர் 15 வெள்ளிக்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. நாம் சென்ற வானிலை அறிக்கையில் அறிவித்திருந்தபடி தமிழகம் அருகே தமிழகம் மற்றும் அதனையொட்டியுள்ள டெல்டா மாவட்ட கடலோரம் மற்றும் இலங்கைக்கு வடகிழக்கு பகுதியில் புதிதாக ஒரு காற்று சுழற்சி உருவாகி வந்து நிலை கொண்டுள்ளது. இந்த காற்று சுழற்சி காரணமாக நேற்று தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் கிழக்கு திசை காற்றானது அதிக நீராவியுடன் ஊடுருவி தமிழகத்தின் பெரும்பாலான உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் கனமழை பதிவானது. மேலும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் நேற்று நள்ளிரவு இன்று அதிகாலையில் மழை எதிர்பார்த்திருந்தோம். அதுபோல சென்னை முதல் நாகை மாவட்டம் இடைப்பட்ட பகுதிகளில் பரவலாக அநேக இடங்களில் மிதமான மழை முதல் கனமழை பதிவாகியுள்ளது. மேலும் தற்பொழுது டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகள் மற்றும் தென் கடலோர பகுதிகளான திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பதிவாகி வருகிறது. மேலும் அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் தற்பொழுது இலங்கைக்கு வடகிழக்கு பகுதியில் நீடித்து கொண்டிருக்கும் காற்று சுழற்சியானது கீழடுக்கு சுழற்சியாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இந்த கீழடுக்கு சுழற்சி மேலும் அடுத்து வரும் 30 மணி நேரத்தில் மேற்கு தென்மேற்காக நகர்ந்து டெல்டா மாவட்டத்திற்கு தெற்கு பகுதியில் உள்ள பாக் ஜலசந்தி பகுதி மற்றும் அதனையொட்டியுள்ள மன்னார் வளைகுடா பகுதி வழியாக அரபிக்கடலை நோக்கி சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அடுத்து வரும் 30 மணி நேரத்தில் தமிழகத்தின் பெரும்பாலான கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழையும், தமிழகத்தின் மத்திய கடலோரம் மற்றும் டெல்டா கடலோர பகுதிகளான புதுவை, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த மழைப்பொழிவானது இன்று மதியம் அல்லது மாலை வேளைகளில் தென் மாவட்டங்களில் மேலும் அதிகரிக்க செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் பொறுத்தவரையில் இன்று பகலில் வெயில் வந்தவுடன் தற்பொழுது கடலோரத்தில் பதிவாகி கொண்டிருக்கும் மழைப்பொழிவானது உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் முன்னேறி முற்பகல் மற்றும் பிற்பகலில் கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்களிலும், பிற்பகல் மற்றும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளிலும் மிதமான மழை முதல் கனமழையும், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்றவுடன் கிழக்கு திசை காற்றை வலுவாக தமிழகம் ஊடாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் இந்த நிகழ்வின் காரணமாக தமிழகத்தின் வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தின் வடபகுதிகளில் வரும் 16ஆம் தேதி இரவு அல்லது 17ஆம் தேதி அதிகாலை வரை மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி மற்றும் தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வரும் 18ஆம் தேதி மதியம் அல்லது மாலை வரை மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு ஓரிரு நாட்கள் மழைப்பொழிவில் இடைவெளி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் அறுவடை மற்றும் பூச்சி விரட்டி போன்ற பணிகளை திட்டமிட்டிருக்கும் விவசாயிகள் அந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த நாட்களில் டெல்டா மாவட்டத்தின் தெற்கு கடலோர பகுதிகள் மற்றும் ராமேஸ்வரம், கோடியக்கரை மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட கடலோர பகுதிகளின் ஒரு சில இடங்களில் லேசான மழை முதல் மிதமான மழைக்கு அக்டோபர் 19 முதல் நவம்பர் 19 மற்றும் 20, 21ஆம் தேதிகளில் வாய்ப்புள்ளது. இதனால் அதனை கருத்தில் கொண்டு இந்த பணிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அடுத்து வரும் காற்று சுழற்சியான அடுத்து வரும் நிகழ்வானது தற்பொழுது சுமத்ரா தீவு வரைக்கும் ஒரு காற்று சுழற்சியாக நீடிக்கிறது. இது வரும் 19ஆம் தேதிக்கு மேல் சற்று வலுவடைந்த ஒரு கீழடுக்கு சுழற்சியாக இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதிகள் மற்றும் அதனையொட்டியுள்ள இந்திய பெருங்கடல் மற்றும் குமரி கடல் வரை ஒரு நீண்ட கீழடுக்கு சுழற்சியாக வந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வரும் நவம்பர் 21ஆம் தேதிக்கு மேல் தமிழகத்தின் கடலோரம், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோரம் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை முதல் சற்று கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவானது நவம்பர் 21 முதல் 23 அல்லது 24ஆம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை முதல் கனமழையும், தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அந்த நாட்களில் நவம்பர் 23ஆம் தேதி வாக்கில் மேலும் ஒரு தென்சீன கடல் நிகழ்வு காற்று சுழற்சியாக அந்தமானின் தெற்கு பகுதி மற்றும் அதனையொட்டியுள்ள இந்தோனேஷியா கடல் பகுதியில் வந்து இறங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அடுத்தடுத்த நாட்களில் தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கைக்கு தென்கிழக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் உருவாகி தமிழகத்தின் மத்திய கடலோரம் அல்லது வடகடலோரத்தை மிக நெருக்கமாக வந்து சென்னை முதல் மயிலாடுதுறை மாவட்டம் இடைப்பட்ட பகுதிகளில் கரை கடக்க வாய்ப்புள்ளது. இது வாய்ப்பு ஒன்றாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மேலும் வாய்ப்பு இரண்டாக இது வடகடலோரத்தை மிகவும் நெருக்கமாக வந்து சில மணி நேரங்கள் அந்த இடத்திலே நீடித்து பிறகு வடக்கு வடகிழக்காக நகர்ந்து தெற்காந்திர பகுதியில் கரை கடக்கும் வாய்ப்புள்ளது. இதில் இந்த ரெண்டு வாய்ப்பில் எது அமைந்தாலும் தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவில் தமிழகத்தின் பெரும்பாலான நீர்நிலைகள் நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு துல்லியமாக எங்கு கரை கடக்கும் என்பது குறித்தான ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் அதன் பிறகு டிசம்பர் முதல் வாரத்தில் டிசம்பர் 3 முதல் 10ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் 2 நிகழ்வுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. இது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய கடலோர தமிழக மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து வந்து கரை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அடுத்தடுத்து வரிசையாக 3 நிகழ்வுகள் உள்ளதால் தமிழகத்தின் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிக அதிகமாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அந்த நிகழ்வுகளின் துல்லியத்தன்மை மற்றும் எங்கு கரை கடக்கும் குறித்தான ஆய்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் தொடர்ந்து வானிலை அறிக்கையில் இணைந்திருக்கவும். மேலும் இது போன்ற வானிலை அறிக்கை பெறுவதற்கு MADRAS WEATHERMAN வானிலை ஊடக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும், ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் செய்து கொள்ளவும். வானிலை அறிக்கை இறுதி வரை கேட்ட நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.